இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. டைட்டில் ஸ்பான்சர் தீபம் லேம்ப் ஆயில், ஒரு தெய்வீக அனுபவம். Mobile partner Supreme Mobiles E M I திருவிழா, சுலப தவணையில ஸ்மார்ட் போன்ஸ் வாங்குங்க. கோல்டன் பார்ட்னர் வாசவியின் தங்கம் வாழ்வின் பொக்கிஷம் ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஷெல்டர் பார்ட்னர் TannyShelter, தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிரந்தரம். அடுத்ததாக நாம மகர ராசிக்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். மேடம், உங்ககிட்ட இருந்து தொடங்குற மகர ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்படிப்பட்ட பலன்களை அவங்க அனுபவிப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கு?
ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கையுடன் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம். TannyShelters Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.
இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து அவங்களுக்கு ஒரு போராட்டத்திற்கு பிறகு ஒரு நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் ஏழரை சனியில நிறைய கஷ்டப்பட்டு, அதுவும் இப்போ கடைசி அந்த இரண்டரை ஆண்டு காலம் இருக்காங்க.
ம். ஆமா. ம். ம், ம்.
திருக்கணிதப்படி அவங்களுக்கு வந்து ஏழரை சனியிலிருந்து ஒரு நிவர்த்தி வரக்கூடிய ஒரு காலகட்டம்.
முடியுது. ம், ம், ம்.
ஸோ என்னெல்லாம் இந்த ஏழு வருஷத்துல அவங்க போராடி இருக்காங்களோ அது வெற்றி அடையக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம்.
ஓகே.
அது தொழிலாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இல்லை பர்சனலாக இருக்கக்கூடிய அவங்க ஹாப்பினஸ், ஆரோக்கியம் எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்லது வரப்போகுது.
ம், ம். ம்.
குரு பகவான் வந்து அவங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு போறார்.
ஓகே.
ஸோ பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
வரதை கொஞ்சம் சேமித்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை அவங்க கொண்டு வர்றது நல்லது.
ம். ம்.
ராகு வந்து ரெண்டுல வரார், கேது வந்து அவங்களுக்கு எட்டுல வரார்.
ம். ம்.
ஸோ இந்த ரெண்டு எட்டுல வரக்கூடிய இந்த ராகு கேது கொஞ்சம் அவங்களுடைய வார்த்தைகளில் அலுவலகத்துலேயும் சரி வீட்லேயும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
So ஏழரை சனி விடுதுன்னு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் கூட இந்த ராகு கேது வந்து ஒரு பெரிய இடைஞ்சலா அவங்களுக்கு வந்து உட்கார்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
okay. ஓகே. ம். புரியுது.
மகர ராசிக்காரர்கள் வந்து எப்பொழுதுமே என்னன்னா போராடுறதுக்கு அவங்க அஞ்சவே மாட்டாங்க.
ஓகே.
நான் போராடுறதுக்கு ரெடி, பட் இறுதியில எனக்கு ஒரு நல்லது வரணுமே அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
ஸோ சனி பகவானினுடைய வீடு மகரம்.
ம்.
இதில் அவங்க சனிக்கிழமை சனிக்கிழமை ஏழுமலையானை பிரார்த்தனை பண்ணலாம்.
ம்.
மாசத்துல அந்த திருவோண நட்சத்திரத்துல உப்பு இல்லாம சாப்பிட்டு உப்பிலியப்பனை வந்து வணங்கலாம்.
ம். ம்.
முடிஞ்சவங்க கும்பகோணம் போயிட்டு உப்பிலியப்பனை ஸ்ரவண தீபம் பார்த்து அவங்க சேவிக்கிறதுனால இந்த ராகு கேத்துனால ஏற்படக்கூடிய இந்த இடைஞ்சலும், ஆறாம் இடத்தில் வரக்கூடிய குருவினால வரக்கூடிய இந்த பொருளாதார சிக்கல்களும் கொஞ்சம் அவங்களுக்கு நிவர்த்தியாகும்.
ம். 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 ம்.
இதை எப்படி சரி பண்ணிக்கலாம்னா, வீடு வாங்கக்கூடிய பிளான்லாம் இருந்ததுன்னா அவங்க போய் ஒரு லோன் வாங்கி இஎம்ஐ கட்டுற மாதிரி அவங்களுடைய பிளான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டாங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது.
ஓகே. ம். ஓகே. Okay, okay, okay.
மகர ராசியை பொறுத்தளவில் அவங்களுக்கு ஏழரை சனி விலகுது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி தான்.
பெரிய
ஒரு பெரிய ரிலீஃப் அவங்களுக்கு நிச்சயம் இருக்கும்.
ம்.
அதுதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கார்த்திக் சார், நீங்க சொல்லுங்க, மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு வேலை எப்படி இருக்கும்? தொழில் தொடங்கலாமா? தொழில் மேன்மை அடையுமா? அவங்களுக்கு என்ன சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
தொழிலை மூடாம இருந்திருந்தாங்கன்னா சந்தோஷப்பட்டிருக்கலாம்.
ஓகே
அந்த மாதிரி ஒரு டைம் பீரியடு தான். இந்த தொழிலில் நான் தான் இவனை வளர்த்து விட்டேன்பாங்க. இந்த வளர்த்த கெடா மார்ல பாஞ்சதுங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு. அப்போ நான் திண்ணையை பிடிச்சி நடந்தப்ப இவன்லாம் என்னைய பிடிச்சி நடந்தான், இவன்லாம் எனக்கு சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சு என் நிலைமை அப்படிங்கிற ஒரு வருத்தமும் தவிப்பும் இருக்கும். டாக்குமெண்ட் இல்லாமல் கையெழுத்து போட்டேன், டாக்குமெண்ட் இல்லாமல் பணம் வாங்கிட்டேன், இந்த மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி, கந்து வட்டி, சனினாலே கடன் தான் பெரிய அளவுக்கு கொடுத்துருக்கும். இடுப்புக்கு கீழே கால் பாகம் வலிக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த அழகு சாதன பொருட்களின் மீது அப்படி ஒரு வெறுப்பு வந்திருக்கும். இதெல்லாம் வேண்டவே வேண்டாம்டா அப்படின்னு. தெய்வத்தை கண்டிப்பா இந்த ஒரு வருஷத்துல ஒரு நாளைக்காவது திட்டியிருப்பாங்க. இந்த பன்னெண்டு ராசிலேயே நான் கடக ராசி வந்து ரொம்ப திவ்யம்னு சொன்னேன். எந்த ராசியை ரொம்ப நம்மால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, எந்த ராசியோட பிஹேவியர் நம்மளால கணிக்க முடியாது, ஜோதிடர்களுக்கு பெரிய சவாலா இருக்கும் அப்படின்னா அது மகர ராசி தான். சனி ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு ராசி. ஆனா பாருங்க, செவ்வாய் எங்க உச்சமடைகிறார். இது எப்படி? சனிக்கும் செவ்வாய்க்கும் ஜென்ம பகை. சனியோட வீட்டுல செவ்வாய் உச்சமடைகிறார் இல்ல, அப்போ ஆட்சி பலம் பெறக்கூடியதும் உச்ச பலம் பெறக்கூடியதும் குரு நீச்சம் பெறக்கூடியதும் எத்தனை தன்மைகள் அந்த மகர ராசிக்கு உண்டு. ஸோ பயங்கர பெக்கூலியரா இருக்கும். டேலண்ட் ரொம்ப ஜாஸ்தி. கிரகாச்சாரங்கள் இடம் கொடுக்கலன்னா திறமை எடுபடாது. கிரகங்களினுடைய தன்மையை பொறுத்து, கிரகங்களினுடைய வரத்தை பொறுத்து தான் ஒரு மனிதன் இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறது. அப்போ துன்பங்கள் எல்லாம் விடுபடுறதே பாஸ் மார்க். அப்போ புதுசாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம், இருக்கிறத மேம்படுத்திக்கலாம். இந்த பத்து பேரோட மாரடிச்சது போக ஒருத்தனோட மாரடிக்கிறது போதும்பா. பத்து பேத்துக்கிட்ட வாங்கின கடனை கொண்டு போய் ஒரு ஆள்கிட்ட தள்ளு, ஃபேக்ட்ரியை கை மாத்து, நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணு, வித்துரு, கொடுத்துட்டு திருப்பி வாங்கிக்கோ. விற்கிறதுக்கோ விற்கிறதுக்கும் சரி வாங்குறதுக்கும் சரி மகர ராசி நேயர்கள் சலிச்சவங்களே கிடையாது. விற்கணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன ரேட்டாக இருந்தாலும் சரி இறங்கி போய் அடிச்சு முடிச்சுட்டு தான் வருவாங்க. வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாலும் சரி, நீ என்ன குதிரை கொம்புனாலும் சொல்லுப்பா, அதை நான் வாங்கி தீர்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி தன்மை கொண்ட ஒரு ராசி தான் மகர ராசி. இந்த நேரங்காலம் ரொம்ப எகெயின்ஸ்டாக இருந்தது, இப்போ அது ஃபேவராக மாறப்போகுது. யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணினாங்களோ, யார் யாரெல்லாம் கிண்டல் பேசினாங்களோ, யார் யாரெல்லாம் கேலி சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் வாயால இல்லாம செயலால பதில் சொல்லக்கூடிய ஒரு தருணம்.
ஓகே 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 மகர ராசியை பொறுத்தளவில் செயலால பதில் சொல்லக்கூடிய ஒரு தருணம் இந்த ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
அது ஒரு நல்ல விஷயம்தான். அது ஐயா நீங்க சொல்லுங்க, மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிப்பாங்க?
மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஏற்கனவே சிலருக்கு இந்த உடம்புல அடிபட்டிருக்கும், அல்லது அவங்க அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுத்துருக்கும் கடந்த காலகட்டத்தில். இப்போ என்னன்னா, இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரர்கள் அரசு துறையில பணியாற்றுறாங்க பாருங்க, இவங்க ஏற்கனவே செஞ்ச ஒரு தவறால கூட திடீர் இடமாற்றம் உங்களுக்கு வரும். சில பேருக்கு வந்து காதலுக்கு வீட்டில் பயங்கரமான எதிர்ப்பு இருந்திருக்கும். அவங்களுக்கு இப்போ குடும்பத்தாரே ஆதரிச்சு கல்யாணமாக மாறும். இது வந்து இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய பேருக்கு அதிகாரத்தை நோக்கி இவங்களுடைய பயணங்கள் தொடங்கும். மகர ராசி உத்திராடத்தை சொல்லிட்டு இருக்கேன், அவங்களுக்கு அதிகாரத்தை நோக்கி பயணங்கள் தொடங்கும். இவங்களுக்கு வந்து மனசுல ஒரு சாமியார் மாதிரியான எண்ணங்கள் இப்போ கூடிக்கிட்டே போகும். இந்த வாழ்க்கை மேல ஒரு வெறுப்பு அப்படிங்கிற ஒரு எண்ணங்களும் பலருக்கு இப்போ வந்துகிட்டு இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு திருமணத்துக்கு வரன் பார்க்குறாங்கன்னா கூட இந்த செவ்வாய் தோஷத்துக்கு அதிக முக்கியத்துவம் அவங்க கொடுக்கணும். இவங்க ஜாதகத்தில் இந்த செவ்வாய் தோஷ பாதிப்பினாலே இவங்க இவங்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் வரும். ரத்தத்துல சிலருக்கு சில பாதிப்புகள் கொடுக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் மனசுல இப்ப உருவாகும், அந்த வாய்ப்புகள் உருவாகும். அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். செல்வ செழிப்பை கொடுக்கும். குரு பகவானுடைய பார்வை வந்து ஒரு நல்ல திருமண யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இவங்களுக்கு இவ்வளவுக்கும் இப்ப குருபலம் இருக்கு. ஆறாம் இடத்துக்கு குரு போன பிறகு அது பலம் இல்லை. அப்ப இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பலருக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிரும். திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நண்பர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். பகைவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன், நண்பர்களிடமிருந்து என்னை காப்பாற்றினாங்க பாருங்க, அது இந்த அவிட்டம் நட்சத்திரத்துக்கு பொருந்தும். நண்பர்கள் நம்பிக்கை துரோகம் செய்வார்கள், அது ஒண்ணு. இரண்டாவது, கணவருடைய உடல் நலத்துல அதிக அக்கறை அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க எடுத்துக்கணும். பொருளாதார ரீதியா நல்லா இருக்கும். கலப்பு திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு கலப்பு திருமணம் கூடி வரும். அதே மாதிரி நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் அவங்களுக்கு உண்டு. புதியதாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் அயல் நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரப்போகுது. தாய்நாட்டை பிரிஞ்சு வெளிநாட்டில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு நல்ல வீடு வாங்கக்கூடிய யோகம் அதெல்லாம் கூடி வருது. கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும். அப்போ இந்த ஆண்டு இவங்களுக்கு நல்ல ஆண்டாக இருக்கு. இவங்க என்ன செய்யணும் நல்லா இருக்கும், இன்னும் நல்ல காரியங்கள் கூடி வரும். நித்திய கல்யாண பெருமாளை சேவிக்கணும். இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே பொதுவாகவே மகர ராசிக்கு வந்து பெரும்பாலும் நல்ல பலன்களை தான் சொல்லியிருக்கீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் சொல்லியிருக்கீங்க. மகர ராசியை பொறுத்தளவில் அவங்க மேடம் சொன்ன மாதிரி உண்மையிலேயே ரொம்ப தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய ஒருத்தங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு மார்க்குகள் கொடுப்பீங்க ஐயா நீங்களே?
அறுபத்தைந்து மதிப்பெண்கள் இருக்கும்.
எழுபது.
மேடம் நீங்கள் சொல்லுங்க.
எழுபது.
எழுபது, அறுபத்தைந்து, எழுபது, எழுபதுங்கிறது ஒரு மாதிரி டீசென்ட் ஸ்கோர் தான். ஏன்னா நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் தான். இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா. Twenty four month no cost E M I, zero down payment, சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். Supreme Mobiles contact nine eight five eight seven nine eight five eight seven. புத்தம் புது கலெக்ஷன்ஸ், பாரம்பரிய டிசைன்ஸ், எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கை. தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை தற்பொழுது திண்டுக்கல், மதுரையில். வாசவி தங்கம், வாழ்வின் பொக்கிஷம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஐந்து ஐந்து ஒன்பது இரண்டு. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம், தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் TannyShelters Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.